ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்க அப்படின்னா திருப்பூரில் பார்க் ரோட்டில் வந்து கேவிஆர் கல்யாண மண்டபம்னு ஒரு மண்டபம் இருக்குது. அந்த மண்டபத்தில் இப்போ கலைஞர் நூற்றாண்டு விழா அதனால் புகைப்பட கண்காட்சி நடத்துகிறாங்க. ஃப்ரீ தான். கலைஞரை சம்மந்தப்பட்டது ஃபோட்டோஸ் எல்லாம் இங்கே இருக்குது. கலைஞர் நூற்றாண்டு விழா, திருப்பூரில் திராவிட இயக்க திருப்புமுனை சந்திப்பு 20/5/1934. இங்கே தான் பெரியாரும் அண்ணாவும் சேர்ந்து கலந்துட்டு அந்த மாநாடு நடத்திட்டாங்க. முதல் சந்திப்பு இங்கே தான் நடந்துச்சு. இதுக்கான ஒரு வீடியோ வந்து இது சிலை வந்து அங்கே ரயில்வே ஸ்டேஷன் பக்கத்தில் ரெண்டு பேரும் சேர்ந்துருக்கிற மாதிரி ஒரு சிலை வச்சுருக்காங்க. அதாவது பெரியாரும் அண்ணாவும் சேர்ந்துருக்கிற மாதிரி. இது அவர் பிறந்த வீடு, கலைஞர் பிறந்த வீடு. இது அவர் சின்ன வயசில் இருந்த ஃபோட்டோஸு. இது பார்த்திங்கன்னா இளைஞர் கருணாநிதி, கலைஞர் கருணாநிதியான வரலாறு, தூக்குமேடை எம்ஆர் ராதா கூட. இது திராவிட முன்னேற்ற கழகத்தோட ஃபஸ்ட்டு போர்டு, கட்சி ஆரம்பித்தது 49இல். இது கள்ளக்குடி ரயில் போராட்டத்துக்காக தலையை கொடுத்தது. தலையை வச்சு ரயில் தண்டவாளத்தில் போராட்டம் நடத்தின. இது பெரியார் அண்ணாவோட, இது அவரோட இலக்கிய மேடை, கலைஞர் குரல்னு போட்டிருக்காங்க. இது பெரியாரோட 70இல், 1970இல். இது நம்ம ஊர் பக்கத்தில் இருக்கிற கொடுமுடி கோகிலம், கேபி சுந்தராம்பாளோட திரைப்படத்தில் நடிக்க வைத்த கலைஞர் எல்லாமா. இது அவங்க தேட்ரு ஓப்பனிங் அப்போ எடுத்த ஃபோட்டோஸ் நினைக்கிறேன். இல்லை அதுக்கு முன்னாடி எடுத்த ஃபோட்டோ, ரொம்ப சின்ன வயசாக இருக்கிற கலைஞர். இது எம்ஜிஆரோட அண்ணன் எம்ஜி சக்கரபாணி மகள் திருமணத்துக்கு. இது வீடியோவும் கூட வந்திருக்கு, யூடியூப்பில் இருக்குன்னு நினைக்கிறேன், பாருங்கள். இது வந்து எம்ஜிஆர் உட்பட கழக தோழர்கள். இப்போ எம்ஜிஆர் வந்து அந்த கட்சியில் தான் இருக்கார். இது கோவையில் நடைபெற்ற 5வது மாநில மாநாடு 75இல். அப்போ எம்ஜிஆர் கட்சி விட்டு போயிட்டார், தனி கட்சி ஆரம்பிச்சிட்டாரு. தடைகளை தகர்த்து பேசிய கலைஞர் 1976. அப்போ வந்து மிசா டைம். இது வந்து திராவிட இயக்க முன்னோடி சபாநாயகரும் மதியழகன் அவர்களோட.
இது அண்ணாவுக்கு நிதி கொடுத்தது, அதுக்கு தான் மோதிரம்லாம் ப்ரைஸாக கொடுத்தாரு. இது ராணி அம்மா, அண்ணாவோடைய மனைவி. இது 65இல் சென்னை வந்த பிரதமர் மொரார்ஜி அவரோட பொதுப்பணித்துறை அமைச்சர், முதலமைச்சர் இல்லை. இது உடுமலை நாராயணகவி ஓட. இது மூவா தமிழறிஞர். இவர் எனக்கு ரொம்ப பிடிச்ச தலைவர். காயிதே மில்லத், பாராளுமன்றத்தில் தமிழுக்காக குரல் கொடுத்தவர். இது பெரியார் வீரமணி, வீரமணி உயிரோட தான் இருக்கார். இந்த ஃபோட்டோஸ் நான் ஈரோட்டில் பெரியார் வீட்டில் பார்த்துருக்கேன். இது 71 சட்டமன்றத்தில். இது பார்த்தீங்கன்னா யார்? சிபி சிற்றரசு, யாருன்னு தெரில. இது பாவேந்தர் பாரதிராஜன் மகன் மாமன்னன் அவர்களுக்கு. மாமன்னன் பேரே புதுசாக இருக்குது. இது கேபிஎஸ் தேட்ரு 1969இல். அதில் சொன்ன தேட்ரு ஓப்பன் பண்ணுறதுக்கு வந்திருப்பாங்கன்னு. இது 3 பேர் ஒன்றா வந்துருக்காங்க. எப்படி இருக்கிறார் பாருங்க, இப்போ இருக்கிற உதயநிதி மாதிரியே இருக்கிறார்ல. 70இல் வெளிநாட்டு சுற்றுப்பயணம். இது தலைவர் கலைஞர் அவர்கள் பொன்னாடை அணிவித்து வாழ்த்துக்குரிய குன்றக்குடி அடிகளார். இது 73இல் கூவம் நதிநீரை சுத்தப்படுத்துறதுக்காக படகு சவாரி பண்ணிக்கிறாரு. இந்த ஃபோட்டோஸ் பார்த்தா 71இல் விட்டுவதி குடியிருப்பு. இது பார்த்தீங்கன்னா சாதிக் பாஷா அவர்களோட எம்பி நடராஜன், புரட்சி தலைவர் எம்ஜிஆரோட. எஸ், இந்த ஃபோட்டோ தான் நான் ரொம்ப நாளைக்கு முன்னாடி தேடிட்டு இருந்தேன். ஏன்னா இந்த ஃபோட்டோ இங்கே நம்ம திருப்பூரில் தான் எடுத்திருக்காங்க, கோயம்புத்தூர் எடுத்தது நம்ம ஏவி ஸ்டூடியோக்காரங்க தான் எடுத்திருக்காங்க. இது அந்த ஆல்பத்தில் நான் பார்த்துருக்கேன். ஆனால் அதுவான்னு தெரியல, ஆனால் பார்த்தா அது மாதிரி தான் தெரியுது. உங்களுக்கு தெரிஞ்சால் கமெண்டில் சொல்லுங்கள். இது பார்த்தா இந்தியாவில் முதல் முதல் தனியார் பேருந்து நாட்டுடைமையாக்கப்பட்டு கோவை தலைமையிடமாக கொண்ட இது நம்ம கோயம்புத்தூரா? கோயம்புத்தூர் பாரிஸ் சாலை. இது கோயம்புத்தூர் இல்லை, சென்னை பாரிஸ் பாலம். இது ஒற்றுமை ஒன்றியத்தின் அப்போவே ஒன்றியன்ட்டாங்களா 74இல் அந்த கோட்டைக்கு முன்னால் கொடியேற்றருக்கு வாங்கி கொடுத்துருக்காரு, பர்மிஷன் வாங்கி கொடுத்தது. தலைவரை கருணாநிதியை பாராட்டிய எம்ஜிஆர் 77.
கலைஞரும் திருப்பூரும். திருப்பூருக்கு 2 டைம் வந்திருக்கார். ஜூபிட்டர் பிக்சர்ஸ் மனோகர வாசம் இருக்குது அந்த. இது திருப்பூர் பொதுக்கூட்டத்தில் கலந்து கொள்ள வந்த கேபி இவரோட சிலை தான் அங்கே இருக்குது. அந்த இதில் எதுனா முனிசிபாலிட்டி ஆஃபீஸுக்கு அப்பா வெளியே, சாரி முதல்ல முனிசிபல், இப்போ மாநகராட்சி ஆஃபீஸு. திருப்பூர் முதல்வர் கலைஞர் 98இல் பல்லடம் சாலையில் உள்ள காட்டன் மார்க்கெட் அருகில் கேட்டது. அப்போது யாராக இருக்கிறா? சுப்ராயன் இருக்கார், ஆர் கவிதாசன், பொங்கலூர் பழனிசாமி, கோவி செழியன். இது எங்கள் ஸ்கூல் மாதிரி தெரியுது, சிக்கனா காலேஜ். இந்த சிக்கனா காலேஜ் எங்கள் வீட்டு பக்கத்தில் இருந்த காலேஜ். நான் முதல்ல அங்கே தான் குடியிருந்தோம், இப்போ தான் சேவூர் போயிருக்கோம். இது எல்ஆர்ஜி காலேஜு. இது வந்து பெரியாஸ்பத்திரி. இது பனியனுக்கு வரி விலக்கு கொடுத்ததுக்கு. இது பல்லடம் சாலை பல்லாறு. அப்போது அதான் 98இல். இது நான் லைவாக பார்த்தேன் இந்த வீடியோ, இந்த ஃபோட்டோஸ். இது நடந்தப்போ 2007இல். அப்போ தான் திருப்பூர் மாநகராட்சி அறிவித்தார். அதே தான் மாநகராட்சி அறிவிச்சதான். இது 17இல் தொடங்கி 90 வருஷமாக இருந்தது தான் திருப்பூர் மாநகராட்சியோட பழைய கட்டடம். இப்போ புதுசு, இப்போ நகராட்சி மட்டும்தான். இது மாவட்டம் உருவாக்குனது. நான் சொன்ன சிலை, அந்த 2 சிலை இங்கே தான் இருக்குது. இதுதான் மு.க. ஸ்டாலின் தான் வந்து திறந்து வச்சார். 2006 2010 தனி மாவட்டம். இதுவும் பழைய ஸ்கூலில். இது யார்? இது அண்ணாவின் வளர்ப்புமா டாக்டர்.